ஐநா மற்றும் யுனெஸ்கோ திருக்குறளை புனித நூலாக அறிவிக்க வலியுறுத்தி திருக்குறளில் இரண்டாவது உலக சாதனை படைத்த சிங்கப்பெண். பல சாதனைகள் படைத்து வரும் தனக்கு தமிழக அரசு உதவ முன்வர வேண்டும் என கோரிக்கை. tiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த செங்கல் சூளைமேடு என்ற குக்கிராமத்தை சேர்ந்தவர் கவிஞர் திலகவதி பாஸ்கர். தற்காலிக அறிவியல் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவரின் சிறு வயதிலேயே தந்தை டில்லி உடல்நலம் பாதிக்கப்படவே வறுமையின் உச்சத்தில் தாய் சுலோச்சனா வீடு வீடாக சென்று பழம் விற்பனை செய்து படிக்க வைத்துள்ளார். வறுமை நிலைமையை உணர்ந்த கவிஞர் திலகவதி பாஸ்கர் தமிழின் மீது கொண்ட அதீத பற்றால் பள்ளி பருவத்திலேயே பல்வேறு கவிதைகள் எழுதி பரிசுகளை பெற்றுள்ளார். தொடர்ந்து கல்லூரி பருவத்தில் பல சிந்தனை மிகு புத்தகங்களில் எழுதி எழுத்தாளராக உருவெடுத்துள்ளார். இந்த நிலையில் திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வலியுறுத்தி கடந்த சில மாதங்களுக்கு முன் ஆயிரத்து முன்னூற்று முப்பது பாட்டனியில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளை எழுதி அரிய சாதனையை நிகழ்த்தினார். இவரது சாதனையால் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சாதனையாக அங்கீகரித்தது. இந்த சாதனை பலராலும் பாராட்டப்பட்டது. ஆனாலும் மீண்டும் திருக்குறளை ஐநா மற்றும் யுனெஸ்கோ புனித நூலாக அறிவிக்க வலியுறுத்தி தற்போது எழுநூற்று ஐம்பத்தி ஒரு சிறிய வண்ண கற்களில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளை ஒன்பது மணி நேரம் இருபது நிமிடங்களில் எழுதி புதிய சாதனை படைத்துள்ளார். இவரது சாதனையால் India book of records, சேவே வேர்ல்டு ரெக்கார்ட் ஆகிய உலக சாதனை புத்தகங்களில் இடம் பிடித்துள்ளது. இது மட்டுமின்றி சாதனை பெண்மணி விருது, பைந்தமிழ் மாமணி விருது, ஆசுகவி விருது, பாரதியார் விருது, ஐந்திணை பாவலர் விருது, திருக்குறள் ஆய்வு சுடர் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்ற இவர் பெற்ற பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் கேடயங்களையும் விருதுகளையும் வைக்கக்கூட இடமில்லாமல் ஏழ்மையின் உச்சத்தில் வாழ்ந்து வருகிறார். இவரின் ஏழ்மை நிலையை போக்க தமிழக அரசு நிரந்தர வேலை வழங்க கோரிக்கை வைத்துள்ளது. ஏழ்மையிலும் தமிழ் மொழிக்கு உயிர் கொடுத்து வரும் இவருக்கு தமிழக அரசு கை கொடுக்குமா என காத்திருந்து பார்ப்போம்.
இது மூவர்ண கொடிக்காக நடுவில் அந்த சக்கரை மாதிரி வைக்கிறதுக்காக வச்சிருக்கேன். ஆனால் அதில் எழுதலை.